மகாமுனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, என் ஞானத்தின் குருவே பட்டினத்தானே கருப்பசாமி, உன் எங்கிருந்து நினைத்தாலும் எப்படி அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன்னு சத்தியமானால் வந்திறங்கி நல்வாக்கு கொடுத்து கொடுத்த வாக்கை நடக்கும்படி எனக்கு கொடுத்தருள்வா. என்ன உண்டுப்பா? தஞ்சாவூர் உரத்த நாடே உன்னுடைய கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். 3.25 ஆண்டுகளாக சனி பகவானுடைய ஆட்சி காலத்தினால் தீராத நோயால் உயிருக்கு போராடி உன் பிள்ளைய கொண்டு வந்திருக்க. இப்போ இந்த பிள்ளையினுடைய உடல்ல ரத்த ஓட்டத்தில் சீராக இல்லாமல் வாய் பேசுவதும் விழிப்பதும் மட்டும்தான் இருக்கே தவிர உடல் சரியா இயங்க மாட்டேங்குது. இந்த இயக்கம் மருத்துவத்தால் தீருமா அல்லது கருப்பசாமி உன் அருளால் சரியாகுமா? என் பிள்ளையை காப்பாத்தி கொடுன்னு கேட்க வந்திருக்க. காரணம் சொல்லலாம்.
ஃபோன் சைலண்ட் பண்ணுங்க. நிறைய ஃபோன் வந்துட்டே இருக்கு, சைலண்ட் பண்ணுங்க.
அப்படியா? அப்படி நான் சொன்னா இவங்க வருத்தப்படுவாங்களே, அதுக்கு மாத்தி சொல்லவா? சரி. உன்னுடைய வீட்டு எல்லைக்குள்ள நான் போய் பார்த்த உடனே அங்க வீரனார்னு ஒரு தெய்வம் வந்து நின்னுச்சு. அந்த யாரு? குலதெய்வம். அது பக்கத்துல போய் பார்த்தேன், என் தங்கை பேச்சு தாய் இருக்கா. ஆனா இப்ப காமாட்சிய போய் பார்த்தேன். அவங்களெல்லாம் பார்த்து நிற்கிற பொழுது உன் வீட்டு வாசல்ல எமதர்மன் எருமை வாகனத்தோடு நிற்கார், ஏமகால தூதனாக. என்னப்பா இந்த வீட்டு எல்லையில நீ நிக்கிறியே, என்ன காரணம்னு கேட்டேன். இல்ல, 1.75 ஆண்டுகளில் ஒரு ஆயுளுக்கு நான் முடிவு கொடுக்க வேண்டியது இருக்கு, அது ஈசனுடைய அழைப்பால நான் இங்க வந்து நிக்கிறப்பான்னு சொன்னார். காலில் விழுந்துருவான்.
அதனால உனக்கு ஏற்கனவே ஒரு 3 மாதத்துக்கு முன்னால நம்ம பிள்ளைக்கு இது உயிரோட தான் நிற்கும் போலுக்கு, இதுக்கு மாறுபாடு வராதுன்னு ஒரு முடிவு உன் உள்ளத்துல தோன்றுச்சான். பக்கத்துல வா, மனம் கோணாம கேட்டு வா. அதனால இந்த பிள்ளையை எப்படியாவது உயிரோட காப்பாத்திரணும் அப்படிங்கிறது உன்னுடைய கருத்து. ஆனா முடிவை ஏமகால தூதன் கையில இருக்கிறத மாத்தி கொடுன்னு ஒரு உத்தரவு இருக்கனால உன் எல்லையில திருக்கடையூர் அபிராமி கோயில் இருக்கு. இருக்கா? திருக்கடையூர் அபிராமி கோவில். அந்த கோயில்ல மார்க்கண்டேயனுக்கு மறு அவதாரம் கொடுத்த ஈஸ்வரர் அமிர்தகடை ஈஸ்வரர். புரியுதா? உள்ள இருக்காரு காலசம்கார மூர்த்தி. அந்த 3 பேருக்கும், ஈஸ்வரருக்கும் அபிராமிக்கும் காலசம்கார மூர்த்திக்கும் 6 விதமான பூமாலைகளை கொண்டு போய் வாங்கி கொடுத்து இந்த பையனை அங்க படுக்க போட்டு கொடிமரத்து அடியில படுக்க போட்டு எழுப்பி இங்க கூட்டிட்டு வா. அவன் உடலையும் சரியாக்கி மறு உயிரையும் காக்க ஈஸ்வருக்கு வரம் கொடுக்க நான் வெற்றி ஜெயிச்சு தாரேன். வெற்றி இந்தா மகனே, ஜெயிச்சுக்கா. அடுத்த வாரமே போயிட்டு வந்துரு. போட்டு கருப்பசாமி பொள்ளாச்சி கீழே உட்கார முடியுமா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இப்போ பிள்ளைகளுடைய எந்த ஆறுதல்களும் புனிதமாக இல்லாமல் கடினமான கடன்களால் மனவேதனையும் கண்ணீரும் நடக்கு. வாஸ்தவமா? இதுல அவசியமில்லாம சட்டப்படி இடைஞ்சல் வந்துருமோங்கிற ஒரு உள்பயமும் உள்ளத்துல இருக்கு. இருக்கா? ஆனா ஒரு இடத்துல கடன் வாங்குறது கூடிய ஒரு நோட்டீஸ் வரக்கூடிய நிலைமை இருக்குன்னு மேல இருந்து உத்தரவுல இருக்கு. அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இந்த கடனை தீர்க்க ஒரு மனையை வித்து தந்தா போதும்ல. உட்கார்ந்துகிட்டே காலில் விழுந்துக்கலாம். காலில் விழுந்து வந்துடலாம் முதல்ல. அமைதி அமைதி. அதே போல இப்போ அவசியமற்ற ஒரு 3 வருஷ காலமாக உடல்நிலையில தீராத வேதனையும் துன்பமும் இருக்கு. இது எண்ணெய் வைத்தியத்தால் தீரும், ஆனா மருந்து மாத்திரையெல்லாம் தீராது அப்படின்னு சொல்லி உத்தரவுல இருக்கு. அதனால இன்னொரு 1.25 மாதத்துல ஆயுர்வேதிக் மசாஜில் சரியும் பண்ணி 4 ஆளா போல நடக்க வச்சா போதும்ல, வெற்றி ஆகி தரேன், ஜெயிச்சு தரேன், பணம் தரேன். இந்த பணத்தை வாங்கி தந்துடுறேன். வெளியில கிடக்கிறதெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். வர வச்சிருந்தப்பா வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு கருப்பசாமி. ஆமா ஆமா, அப்படியா? சரி. காருக்குடி டைல்ஸ் வியாபாரம் யாரு பார்க்கா? உன் இடத்தை மாத்த வேண்டாம், அந்த இடத்துலயே நான் தொழிலை உருவாக்கி வெற்றியாக்கி தந்துடுறேன். அதுல எந்த ஒரு குறை இல்லாம ஆக்கி பணத்தை வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல, ஜெயிச்சு தரேன்.
வைகாசி பௌர்ணமிக்கு முன்னால் இருந்து ஆரம்பிச்சுக்கா, அசத்து போ. கருப்பசாமி. ஆமா ஆமா, அப்படியா? புதுக்கோட்டை பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்கேன். போகட்டுமா வேண்டாமா? போகட்டுமா வேண்டாமா? யாரடா இருக்கா? அப்படி கால் விழுந்துவா. அப்ப நீங்கெல்லாம் அங்கே இருங்க, உங்களை அழைக்கிறேன்.
இருக்கவங்களாம் அங்கே எடுத்துகிட்டு போயிருங்க. அண்ணே நீங்கள் நெக்ஸ்ட்டு உள்ளே வாங்க, வெளியில் போயிருங்க.
அழைக்கிறார் ஐயப்பன் அன்போடு.
வெளியில் வெயிட் பண்ணுங்க, கூப்பிடுவாங்க. வாசலில் நிற்காதீங்க ப்ளீஸ்.
நல்ல கால் விடலையாம்ல, அரைகுறையா மாட்டேன். வர்றான். கல்யாணம் முடிச்சியாடா? முடிக்கணும்ல? வேண்டாமோ?
அண்ணங்காரனே இருக்கிறேன், என்ன முடிக்க முடியாது.
அண்ணங்காரன் கூட்டு வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ்வளோ குழப்பம் இல்லை.
இந்த வயசு போய்கிட்டு இருக்கு, நான் கல்யாணம்
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த எல்லைக்குள்ள என் தங்கை மாரியினுடைய ஆலயம் உன் பகுதியில் இருக்கு. அதே போல நான் முத்துக்கருப்ப சாமி அந்த கம்மா கரையில் இருப்பேன். உன்னுடைய வம்சத்துக்குள்ள நான் ஒரு காலத்துல வந்து அருளெடுத்து வந்தது உண்டு. ஆனா இப்போ சமீப காலமாய் நின்றது உண்டு. அப்படி நின்று போன பிறகு குடும்பத்துல சோதனைகள், கஷ்டங்கள், மனவேதனைகள்.
எதுக்கு நின்றுச்சு என்ன
அடுத்து அந்த வாரிசு வளர விடாத அளவுக்கு குடும்பத்துக்குள்ள குறைபாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. புரியுதா?
புரியலை எங்களுக்கு.
அதுதான்.
பிரச்சனையே வருது, நிம்மதியை கொடுத்தது.
ஆனா இப்போ நீ பாஸ்போர்ட்டை எடுத்து வச்சுட்டு நான் ஒரு உழைப்பை உருவாக்கி எங்களுக்கு குடியிருக்கிற கூடிய வீட்டையும் வளமாக்கின பிறகு ஒரு இல்லற வாழ்க்கையை மேற்கொள்ளணும் அப்படின்னா எங்க சொந்த பந்தமெல்லாம் சிரிச்சிரும். அதனால கருப்பசாமி, நான் போற இடத்துல எனக்கு வேலையும் கிடைக்கணும், பணமும் எனக்கு தெளிவா கிடைக்கணும், வாங்குற கடனத்தை முதல்ல தீர்க்கிறதுக்கு வழியை கொடுத்துருன்னு கேட்க வந்திருக்கேன். காரணம் கொடுத்துருவோம் என் பிள்ளைக்கு. வாப்பா
ஒரு 5 நிமிஷம் வெளியில இருந்துட்டு கூட்டிட்டு வாங்க.
இந்தாடா, சென்ற இடத்துல உடனடியாக உனக்கு வேலை கிடைச்சிரும். பிளைட் ஏறிக்கா, விசாவில் வந்து அத்தனையும் போட்டாச்சு, ஜெயிச்சுக்கா. இந்தா மகளே, கடனை திருத்தி தரேன், மூத்த மகன் மூளையை திருத்தி தரேன்.
கையை வளர்க்கணும்லான்னு.
சரி, இன்னையிலிருந்து தெளிவாயிரும், கவலைப்படாத, தைரியமா இரு. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? சரி. கோயம்புத்தூர்.
கூப்பிட்டாங்க.
என்னடா படபடங்குது?
சிந்திக்கிறதே இல்லையா? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். வாழும் தகுதியை பெற்று வாழ்க்கையில் வெற்றியடைய முடியாமல் வேதனைப்பட்டிருப்பாள் ஒரு பிள்ளை. வாஸ்தவமா? அதனால அவ வாழ்க்கையில எந்த குறைபாடுகள் இல்லாம மன நிறைந்த வாழ்க்கையை கூட்டி தரணும் என்பது உன்னுடைய கேள்வி. அதே போல அந்த மகளுடைய உள்ளத்தை போய் பார்த்தேன். வருத்தப்படுவியா? வருத்தப்படத்தான் செய்வேன். மனுஷனா தானே பிறந்திருக்கேன், வருத்தப்படாம இருக்க முடியுமா? உங்களுடைய மனநிலைகளுக்கு மாறுபட்ட குணமும் ஒரு நட்பும் இருந்து அவளுடைய உள்ளத்தை குழப்பமடைய செய்து கொண்டிருக்கிறது. அந்த நட்பிலிருந்து அவளை மீட்ட முடியுமா? அப்படி மீட்டு தெளிவாக வழிநடத்த முடியுமா? அப்படி இல்லை என்றால் இந்த உலக வாழ்க்கையை நான் முடித்துக் கொள்வது சரியா என்று மானத்தின் வாயிலாக வேதனைப்பட்டு என்னை கேட்க வந்திருக்கேன். கால் ஒன்று வரலாம். வாப்பா, அவ உள்ளத்துக்குள்ள இருக்கக்கூடிய விஷத்தை வெளியெடுத்து உங்க குடும்பத்துக்கு கட்டுப்பட வைக்கிறேன். எந்த நட்பாலும் பாதிப்பு வராமல் காப்பாற்றி வழிவகுத்து தாரேன், ஜெயிச்சு தாரேன், வெற்றி ஆயிரும். இருந்து பார்த்து கருப்பசாமி. ஆமா, அதே கோயாமுத்தூர் பகுதி தொழில் உன்னுடைய கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். அந்த எல்லைக்குள்ள கருப்பராயன் தான் முதல் தெய்வமா வராரு. இப்ப 2.75 ஆண்டுகளாக உன்னுடைய தொழிலும் நஷ்டப்பட்டு பல லட்சங்களை கடன்பட்டு வேதனையுற்று இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்க. அதனால இனி தொழில் தொடங்குவது சரியா அல்லது வேற இடத்துல வருமானத்துக்கு வழியை பார்ப்பது சரியா? இந்த கடத்திலிருந்து மீட்டதுக்கு எனக்கு வழிகாட்டணும் கருப்பசாமின்னு கேட்க வந்திருக்க. கால் விட்டு வா. வாப்பா, இன்னும் 1.75 மாதங்கள் வரை பொறுமையாக இரு. வருமானத்துக்கு வழியும் தாரேன், கடன் அடிக்க வெட்டி தாரேன், வெற்றி ஆகி. கருப்பசாமி. ஆமா, போடி போடி போடியா போடி வெட்டா போடி பக்கத்துல நீ அங்க போய் இருக்கலாம்.
வாங்க, முன்ன தள்ளி வாங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தப்பா, விவசாயத்தில் நஷ்டமும் இப்பொழுது மனவேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா? அதனால அந்த விவசாய பூமியில் இருக்கக்கூடிய வேதனையை நீக்கி வளமாக உங்களுக்கு லாபத்தையும் தந்து கடன் படாம விடாம காப்பாத்தினா போதுமில்ல. கால் வந்துட்டு வரலாம்.
இந்த 4 கனிகளையும் அந்த பூமியில கொண்டு போய் வை. குண்டக்க மண்டக்கான்னு விளையும். செல்வ சிறப்போடு இருக்க வழிவகுத்து தாரேன். நோய் இல்லாம காப்பாத்துறேன். பக்கத்துல வா. காப்பாத்துறப்பா. இந்த பணம் வச்சுக்கா, ஜெயிச்சுக்கலாம். கருப்பசாமி. ஆமா, தேனி எல்லை தேனி வரலாம். என்னப்பா வேணும்? நான் உங்க இடத்துக்கு முதல்ல போயிட்டு வந்துக்கிட்டேன். கொஞ்சம் கண்ணை மூடுங்க, நீங்க சரியா விடலையா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. ஆ ஈஸ்வரா, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இப்போ 1.25 ஆண்டுகள் சனி பகவானுடைய ஆட்சியால உங்களுக்கு நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஹோட்டல்ல நஷ்டமும் மனவேதனையும் நடத்திக்கிட்டு இருக்கு. வாஸ்தவமா? அதே மாதிரி இப்போ கடன்பட்ட கலக்கத்தால தான் உங்க குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்கும். அதனால இந்த தொழிலை நடத்தவா வேண்டாமாங்கிற ஒரு மனக்குழப்பம், அல்லது இடம் மாத்திக்கலாமாங்கிற சிந்தனை. இடம் மாற்ற வேண்டாம், இதே இடத்த நான் வெற்றியாக்கி தந்துடுறேன், இழந்த செல்வத்தை மீட்டி தரேன். கால் ஒன்று சொல்றேன். அப்படியா? சரி, வேற என்னப்பா வேணும்? ஒரு பக்கத்து காலு மட்டும் நான் சுரண்டிக்கிட்டே இருந்தேன். ஒரு பக்கத்து காலில் வாத நீர் இறக்கம் வந்து வீக்கம் இருக்கும், புரியுதா? அதை நான் வந்து வெற்றியாக்கி உனக்கு பாதிப்பு இல்லாமல் நடத்தி தரேன்டா. இந்தா ஜெயிச்சுக்கா, கனியை கொண்டு போய் வியாபாரம் வெற்றிகரமாக ஓடும். இந்தா மகனே, செல்வாக்கா இருக்கா. கருப்பசாமி. ஆமா, திண்டிவனம் பக்கத்துல வரலாம். யார் இவர்? யாருமா இவரு? இவர் உடலை பத்தி கொஞ்சம் கவலையும் மனவேதனையும் இருக்கு. வாஸ்தவமா? இரவில் தூக்கம் வராத குறைபாடு நடக்கும். அப்பப்போ நம்ம மனசுக்கு ஏதோ ஆகி போச்சு அப்படிங்கிறத மாதிரி சைக்காலஜான ஒரு பயம் உன் உள்ளத்துல இருந்துகிட்டு இருக்கு. நம்மளை ஏதோ ஒரு தீய சக்தி வந்து ஆட்டுதுடா, அதனால நம்முடைய எதிர்காலத்தை பற்றிய ஒரு குழப்பமும் வேதனையும் உன் உள்ளத்துல. வாஸ்தவமா? கால் ஒன்று வரலாம்.
என்னப்பா அப்படியா? சரி வர்றான். இப்போ ஓராண்டுக்குள்ள சில லட்சக்கணக்கான பணங்கள் நஷ்டமாயிடுது. அதுல நீ ஏமாற்றத்தை அடைந்தாய், உண்மையா? அந்த பணம் திரும்ப கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஒரு கவலை உன் உள்ளத்துல இருக்கு. என்னடா, அதனால அந்த நஷ்டத்துல ஈடாக உனக்கு செல்வத்தை கொண்டு தாரேன், ஆயுள் கண்டம் இல்லாம உன்னை காப்பாத்தி தாரேன், அடுத்த ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு வேண்டிய வழியவும் உனக்கு தாரேன். வேற என்ன வேணுப்பா? ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை பத்தி கவலைப்படாம குழப்பமில்லாம ஆக்கி தரேன். அடுத்த பிள்ளையை பத்தி வைகாசி பௌர்ணமின்னு விளக்கம் சொல்றேன். நல்லா இருக்கு, தைரியமா இரு மகனே. என்னப்பா வேணும் பையனுக்கு? என்னப்பா என் கைக்குள்ள இருக்கிறது என்னது? இல்லடா பூ. உன் மகனுக்கு ஆவணிக்கு உட்பட திருமண வாழ்க்கை நடக்கும். சந்தோஷமா இரு, வெற்றியாக்கி தரேன். எந்த ஒரு தடையும் இல்லாம நடத்தி வெற்றியாக்கி தரேன். காப்பாத்தி தரேன். karuppasamy தர்மபுரி போர்டு தெரியுதா? இந்த மக்கள் இருக்காங்கல்ல, வாங்க. உன்னுடைய கட்டுமலைக்கு போறவங்களும் ஒரு வார்த்தையை நான் சொல்றதை விட உங்க மன கோட்டைக்குள்ள போய் பார்க்கட்டுமா? கொஞ்சம் கண்ண முடிக்கா கால் விட்டு வா மகளே, போயிட்டு வா. உன்னுடைய உள்மனதை நான் ஆராய்ந்து பார்த்தேன். உன் வீட்டுக்காரருக்கு வேற யாருடைய உறவும் ஏற்பட்டு மனக்குழப்பமாக இருக்குமா அப்படிங்கிற ஐயப்பாடு உன் உள்ளத்துக்குள்ள ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. வாஸ்தவமா? அவனுடைய மனதை நான் கொஞ்சம் பார்த்தேன். கொஞ்சம் சலசலப்பான உள்ள உடையவன் தான். ஆனா அவனுடைய பெரியோர்களுடைய தூண்டுதலின் காரணத்தினால் உன் மீது வீணான ஒரு பழியை சுமத்தி இன்னைக்கு உன் மனசுக்கும் அவனுக்கும் ஒரு துண்டுபட்ட ஒரு வேறுபாட்டை உருவாக்கி உறவுல கட் பண்ணி வச்சிருக்காங்க. உண்மையா? இது இந்த வாழ்க்கை தொடங்கணும் என்பது உன்னுடைய எண்ணம். ஆனா அவன் வந்தாலும் சரி போனாலும் சரிங்கிற எண்ணது அவனுடைய எண்ணம். அதனால அவன் மனத்தை இணைத்து இந்த பக்கம் கொண்டு வர முடியுமா அப்படின்னு நான் கொஞ்சம் கேட்கிறேன். கண்ண முடிவுக்காக. ஐயா முடியும். சரிப்பா, அவனை உனக்கும் அவனுக்கும் பிரச்சனை இல்லாம நல்லா வாழ வச்சா போதும்ல, அதுல எந்த சந்தேகமும் இல்லையே. உன் மனசுக்குள்ள வேற எதுவும் குழப்பம் வராத. நல்ல பிள்ளை, காலில் விழுந்து வா.
அப்படியா? வேற சில கேள்வியை சாமிட்ட இப்பவுமே கேட்டுக்கான ஒப்பன் தூண்டுதான். என்ன கேள்வி கேட்கணும் சொல்லுப்பா. யாருக்கு? உனக்கு உன்னுடைய சுய வாழ்க்கையை பற்றிய விஷயம். அந்த ஜாப் உனக்கு கிடைக்க வைக்கிறேன், நீ நல்லா இருவ. இன்னொரு தடவை கால் வந்துட்டுவா, பக்கத்துல வரலாம். கருப்பசாமிக்கு இந்த காய் கனியாவது போல் உன் கணவன் உன்னை கனியாக காப்பான். வெற்றி உண்டு, ஜெயிச்சுட்டார். நீ ஒரு கேள்வி கேட்டுக்கா பார்ப்போம்.
இல்லை சாமி, அங்கே கம்பெனி வச்சுக்க, கம்பெனி வச்சுட்டு கம்பெனி வச்சுட்டு பணம்
கருப்பசாமி
பணம்.
இந்தா கடன் படாம காப்பாத்துறேன், என்ன வந்து பார்த்துட்டு போங்க. என்ன நல்லா ஓசூர் இருங்க. ஓசூர் உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மனம் கோணாமல் ஈசனையும் எல்லா தெய்வங்களையும் வணங்கி இதுவரை உன்னுடைய போக்கில நேர்மை தவறாம நீ நடந்துகிட்டு இருந்தாலும் நீ நடத்துற கம்பெனி சம்பந்தமான தொழில்ல உனக்கு மன இடைஞ்சலும் நஷ்டமும் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா? அதுல 2 பேர்கள் உன்னுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் மாறுபட்ட குணம் உடையவர்கள். அவர்களுடைய செயலால் இதுவரை நஷ்டமும் மனக்குழப்பமும் நடக்கு. உனக்கு வர வேண்டிய பணங்களும் இப்ப தடைப்பட்டு இருக்கு. அதனால இந்த தொழில்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆக முடியுமா அல்லது வேற அடிஷனலா எதுவும் செய்யணுமா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பமான கேள்வி உன் உள்ளத்துல இருக்கு. வாஸ்தவமாடா? கால் வந்துட்டுவா. வேற என்னப்பா வேணும்? பக்கத்துல வாங்க என் செல்லங்களே. வேற என்ன வேணும்? அந்த எதிர்ப்பு இல்லாம உங்களை நான் நிறுத்தி தரேன். ஒண்ணு, உன் தொழிலை நடக்க விடாம அங்கங்க மந்திரத்தை செஞ்சு கொஞ்சம் குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதையும் நிறுத்தி வெற்றியாக்கி தரேன். இழந்து வெளியில கிடக்கிற பணத்தை பூரா உனக்கு கொண்டு வந்து சேர்த்தா போதுமில்ல, அற்புதமா ஜெயிக்கிறேன். இன்னும் நிறைய வசதி பார்க்கிறேன். இந்தா அள்ளி கொண்டு வந்திருக்கேன்டா செல்வாக்காய். இந்தா மகனே, ஆனந்தம் தாரேன். இந்த பிள்ளை குட்டிகளோடு நல்லா இருக்குப்பா. கருப்பசாமி கிருஷ்ணகிரி முன்னாதான் இருந்திருக்க கூப்பிடுறேன்.
உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க. அடுத்து கூப்பிடும்போது வாங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். நீ வச்சிருக்கிற விவசாயம் பக்கத்துல முனீஸ்வரன் ஒரு சாமி வந்து நிக்கிறார். நிக்காரா? அந்த எல்லைக்குள்ள சுமார் 1.75 ஆண்டுகள் போட்ட முதல்ல எடுக்க முடியாத அளவுக்கு மனவேதனை நடக்குது. உன் இடத்தினுடைய டாக்குமெண்ட் மேல ஓயாத ஆராய்ச்சியும் பிரச்சனையும் இருந்துகிட்டு இருக்கு. அது நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, நிலைக்குமா நிலைக்காதாங்கிற சண்டை சச்சரவுல என்ன பார்க்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. என்ன பணம் அப்படியா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா.
மொபைல் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க, சைலண்ட்ல போடுங்க.
இதை வீட்டில் கொண்டு வைடா. ஒரு விவசாய நிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் தீரும், நஷ்டமும் தீரும், பணம் கிடைக்கும், விவசாயத்தை நல்லா பார்க்கலாம். சந்தோஷமா. சென்னை மாநகர், சென்னை தூக்கி தூரம் எரிஞ்சிருவாங்க. காலில் வந்துட்டு வா.
வழி விடுங்க, வழி விடுங்க, போற ஆளுக்கு வழி விட சொல்லி.
Gap gap gap.
இங்க உட்காராதீங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தம்பா. 2 ஆண்டுகளுக்கு முன்னால உனக்கு தொழிலில் நல்ல வருமானமும் மன நெருக்கமும் மக்கள் பகுதி அதிகமா இருந்துச்சு. இப்போ ஓராண்டு காலங்களா அது கொஞ்சம் தளர்ந்து வந்திருக்கு. வாஸ்தவமா? அதனால அயல் மாநிலத்தையும் கொஞ்சம் நம்ம தொடர்பு வச்சுக்கிட்டா நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு சின்ன பிளான் உன் உள்ளத்துல போட்டிருக்கியா? போட்டிருக்கியா இல்லையா? கால் வந்துட்டு வா.
பாதையில உட்காராதீங்க.
அமைதி. அயல் மாநிலத்தை தொடர்பு வச்சுக்கிறது தப்பு இல்லை, அயல் மங்கையை தொடர்பு வைக்கிறது தப்பு தானே? காலம் காலம்.
உங்களே கூப்பிட்டாங்க.
இப்போ உன் மனசுக்குள்ள இருக்கிற காரியத்தை நான் நடத்தி தந்துட்டா நீ சந்தோஷமாயிருவியா? அது வேணுமா வேண்டாமா? வேணும். சஸ்பெண்டா சொல்லவா ஓப்பனா சொல்லவா? நானும் மாட்டிக்கிட்டேன் நீயும் மாட்டிக்கிட்டேன்னா எப்படி அர்த்தம்? மறைச்சு சொல்லவா உடச்சு சொல்லவாடா? மறைச்சு சொல்லணும். கெட்டிக்கார பையன். காலம் கண்ணை முடிக்கா, யாரையும் பார்க்காத, என்ன மட்டும் பாரு.
என்னம்மா பண்ணலாம்? அவ்வளவுதான், ஒரு வாரத்து தான்.
நான் உட்காரட்டா நீ உட்காரட்டான்னு உங்களுக்காக சிபாரிசு பண்ணிடலாம்.
உனக்கு வசமாகும்.
வெளியே போங்க, பேச மாட்டேன், வெளியே போங்க.
நீயே துணையாவாய்.